புதுசாக வாத்தியாராக சேர்ந்துருக்கோம், நம்ம நல்லா தான் செஞ்சுருந்துருப்போம். ஒருவேளை அவங்க கடைசி இன்ஸ்பெக்ஷன்ல என்ன எழுதிட்டாங்க, இந்த பள்ளிக்கூடத்தை பொறுத்த மட்டும் ட்ரெயின்டு டீச்சர்ஸை விட அன்ட்ரெயின்டு டீச்சர் நடத்துனது தான் இந்த கிளாஸில் இந்த பள்ளிக்கூடத்தை ரொம்ப பெஸ்ட்டுன்னு எழுத்தாங்க. அது லேடிஸ் வாயில நல்லதுன்னு வந்துச்சுன்னா அவ்வளோ ஈஸியாக நல்ல செய்தின்னு வந்துடாது. வந்துருச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப நல்ல செய்தின்னு அர்த்தம். அதனால அந்த காலேஜ் நடத்தினவர் எக்ஸ் எஜுகேஷனல் மினிஸ்டர் அவினாசிலிங்கம் செட்டியார்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு பிரின்சிபால் போய் காமிச்ச உடனே, அவனை விட்டுறாதே, அவனை அடுத்த வருஷம் பிடி நம்ம அங்கேயே பிடி காலேஜ் இருக்கு, நம்ம படிக்க வைப்போம், இங்கேயே அவனை கொஞ்சம் வச்சிரு, ஏன்னா லேடிஸ் சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அது நல்லா தான் இருக்கும், அதனால அந்த பையனை விட்டுறாதே அப்படின்னு சொல்லிட்டு ஐயா, நாங்கள் ஐயா அவர் பிரின்சிபால் அவர் கரஸ்பாண்டன்ட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாரா. அதனால அவங்க ரொம்ப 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 பிரயாசப்பட்டாங்க. நான் குடும்ப சூழ்நிலைக்காக நம்ம இங்க நம்ம பெருசாங்க திருப்பத்தூர்ல வந்து நம்ம வெட்டி முடிக்க போறோம்னு சொல்லிட்டு சையத் இப்ராஹிம் படித்த ஸ்கூலுக்கு நான் வாத்தியாரா அறுபத்தி ஒன்பதுல வந்து சேர்ந்தேன். எப்போ வந்து சேர்ந்தேன்? சிக்ஸ்டி நைன்ல. அப்போ நான் கிளாஸுக்கு போற சமயத்துல அன்வர் பேக்னு ஒரு ஹஜரத் ஹஜரத்துடைய பையன் படிச்சுட்டு இருந்தாரு. அவர் நான் என்னை விட அவர் வளர்ச்சி, நான் இப்படி பார்க்கணும், நான் பயந்துட்டேன். ஏன்னா அவ்வளவு தூரத்துக்கு திருப்பி பிடி முடிச்சா போகணும். திருப்பி அந்த அப்போ நான் எங்களுக்கு மேத்ஸ் வாத்தியார் நடத்தினாரு, டியூஷன் வாத்தியார். அவரு திருப்பத்தூர்ல டியூஷன் எடுத்துட்டு இருக்காரு ஹெட்மாஸ்டரா போய். அவர் ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல திருப்பத்தூர்ல அந்த பக்கம் நிற்கிறாரு, நான் இந்த பக்கம் நிற்கிறேன். பார்த்துட்டார், என்னை கையை அழைச்சார், இங்க வானார். அவருக்கு தெரிஞ்சு போச்சு நான் வாத்தியாரா நான் வந்திருக்கேன்னு யாரோ சொல்லிட்டாங்க. என்னவா இருக்கேன்னாரு. கொப்பனாப்பட்டியில மேத்ஸ் டீச்சரா இருக்கு. என்னமோ வாத்தியார் ஆக மாட்டேன்னு சொல்லி சொன்னேன். அன்னைக்கு விரும்பி நான் வேலைக்கு போகலை, குடும்ப சூழ்நிலைக்காக வேண்டி நான் வாத்தியார சேர்ந்தோம். அந்த அம்மா இவர் நல்லா நடத்துறாருன்னு சொன்ன உடனே ஓஹோ நமக்கு ஏதோ டீச்சிங் நல்லா வரும் போல போதுன்னு அப்படி ஒரு கற்பனை எனக்கு. அப்ப திருப்பி உங்க ஸ்கூல்ல வேலைக்கு சேர்ந்து ஒரு பதினஞ்சு இருபது நாளிலேயே, அது செட்டியார் ஸ்கூல், அது ஒரு மகாலிங்கம்னு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எங்க அப்பச்சி உங்களை பார்க்கணுமா, நான் உண்மை நான் உண்மை நிகழ்ச்சியை தான் பேச, எதுவும் பேசல. ஏன்னா இன்னைக்கு இவ்வளவு வாத்தியாரா வந்து இவருக்கு இவருக்கு இவர் கூப்பிட்டு இங்க வந்து நிற்கக்கூடிய அளவுக்கு ஒரு வாத்தியாரா வந்திருக்கேன்னு சொன்ன காரணம் வேணுமா இல்லையா? அப்ப அவர் என்ன சொன்னார் அந்த பையன், எங்க அப்பா உங்களை பார்க்கணுமான்னு. என்ன பார்க்கணும்? இல்லை ஏதோ பார்க்கணுமான்னு சொன்ன. சரின்னு சொல்லிட்டு போனேன். டீச்சர்ல அவங்க அப்பா பாடம் கேட்டுட்டு இருக்காரு. இல்ல இல்ல இல்லை ஐயோ, ஏன்னா இது நேரு ஜெயக்குமார்னு ஒரு கைடு, அப்ப ரொம்ப ஃபேமஸ், உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்படி இருக்கு அந்த கைடு.
நான் பின்னாடி இருந்து வர்றேன், எனக்கு இது தெரியுது, இந்த பின்னால தலைகீழ இருக்குது. அவருக்கு பையன் பையன் கட்டிக்கிட்டு இங்கிலீஷ் ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கான். நோட்ஸ் தலைகீழ இருக்கு, இவர் என்ன கேட்கிறாரு, இவன் என்ன சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட பார்த்துட்டேன். படிப்பு முடிச்சு வந்தாச்சு. அப்ப அவர் கேட்டாரு, எந்த ஸ்கூல்ல ஒர்க்குக்கு இங்கே சேர்ந்துருக்கீங்கன்னாரு. நாராயண் செட்டியார் ஸ்கூல். அந்த பேர்லயே செட்டியார் இருக்குது, அப்ப செட்டிநாடு தானே எதுனாரு. ஆமா. இப்ப மகாலிங்கம் படிக்கக்கூடிய ஸ்கூல்ல எத்தனை செட்டி விட்டு பிள்ளை இருக்குங்க? மூணு பேர் இருக்காங்கன்னு கேட்டேன். எத்தனை பேர் ஸ்ட்ரென்த்னாரு? நாற்பத்தி ரெண்டு பேர் தான். நாற்பத்தி ரெண்டு பேர்ல மூணு பேர் தான் செட்டி விட்டு பையங்கன்னா, இந்த ஊர்ல செட்டியார் விட்டு பையங்க வேற இல்லையா? டீச்சர் கேட்ட கேள்வி என்ன, வேற செட்டியார் பையங்க அப்படின்னு கேட்டார். தெரியல அப்படி அப்படின்னு நான் சொன்னேன். இருக்காங்க, எல்லாம் வசதியானவங்க, சென்னை எங்க, கோயம்புத்தூர் எங்க, மதுரை எங்கன்னு படிச்சுட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் ரொம்ப ஏழை எளியவங்க, அதனால இந்த மூணு பையங்க மட்டும் இங்க படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னாரு, அவங்க மெட்ராஸ்ல படிப்பாங்கல்ல, கோயம்புத்தூர்ல படிப்பாங்கல்ல, அந்த படிப்பை நீங்க எங்க பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரணும். சொல்றது புரியுதா? அந்த இடத்துல அவங்க எந்த தரத்துல படிப்பாங்களோ அந்த தரத்துல எங்க பிள்ளைங்களுக்கு அன்னைக்கு அவர் சொன்ன வாசகம் தான் இன்னைக்கு ஒரு வாத்தியாரா நின்று இவருக்கு சொல்லி இங்க கூப்பிட்டு வந்தவங்க நிப்பாட்டி இருக்கு. எது அதற்கு அந்த தொழில் என்ன ஆகுதுன்னு சொன்னேன்? நான் சின்ன பிள்ளையா இருக்கிற சமயத்துல ஆக மாட்டேன்னு சொன்னேன். இன்னைக்கு ஒரு பிரின்சிபால் முந்தா நாள் வந்துட்டு போறாருன்னா, நான் ஹஜ்ஜுக்கும் போயிட்டு வந்துட்டேன், ஜியாரத்தும் போயிட்டு வந்துட்டேன், மற்ற இடங்களுக்கும் போயிட்டு வந்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் என்னைக்கும் பொய் சொன்னதும் கிடையாது, உண்மையே தான் பேசுவேன். என்ன முந்தா நாள் பிரின்சிபால் வந்துட்டு போனவர் என்னென்ன குழந்தாங்கன்னு என் பேத்திகள்கிட்ட கேட்டா தெரியும். என்ன சொல்ல வரேன்னு கேட்டோம்னு சொன்னா, அவர் சொன்ன வாசகம் குழந்தைங்களுக்கு அதான் சொல்லுவேன். டீச்சர் உங்களுக்கு நல்ல டீச்சர் கிடைச்சிருக்காங்கன்னு சொன்னோம்னு சொன்னா அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அந்த பேரண்ட்ஸுக்கும் அதான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க மட்டும் ஒரு கையால சவுண்டு வராது, ரெண்டும் சேர்ந்தாதான் சவுண்டு வரும். அதனால பேரண்ட்ஸும் ஒத்துழைக்கணும், டீச்சர்ஸ் அதை விட நல்லா நல்லா இருக்கிறாங்கன்னு சொன்னா நீங்க அதை பயன்படுத்திக்கணும். இருபத்தி நாலாம் தேதி எழுபத்தி எட்டுல படிச்ச ஸ்டூடெண்ட்டுக்கு இதே கொப்பனாப்பட்டி ஸ்கூல்ல கெட் டுகெதர் வச்சிருந்தாங்க. எப்போ
எழுபத்தெட்டு செவன்ட்டி
அந்த செவன்டி எயிட்ல நான் மூணு மாசம் தான் அந்த ஸ்கூல்ல ஒர்க் பண்ணேன். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட். ஆகஸ்ட் பதினாறு பதினஞ்சு கொடியேற்றி ஏத்திட்டு பதினாறாம் தேதி நான் அங்கிருந்து ரிலீவ் ஆகி கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போயிட்டேன், கரூருக்கு. அந்த மூணு மாசத்துக்காக வேண்டி என்னை கூப்பிட்டு அந்த இதுல பாட்டுல வச்சாங்க. அப்போ என்ன கேட்குறாங்க, நீங்க அன்னைக்கு எங்களை விட்டு பிரிஞ்ச சமயத்தை எழுபத்தி அஞ்சுல பாடினீங்களே, அந்த பாட்டை நீங்க எப்ப பாடணும்?
அப்படின்னா அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகளே, உள்ளமில்லை மகளே. தாய் வழி நீ நடக்க தந்தை வழி பேரெடுக்க, தாய் வழி நீ நடக்க தந்தை வழி பேரெடுக்க, நான் அதை பார்த்திருக்க நேரம் இல்லை மகளே, நான் அதை பார்த்திருக்க நேரம் இல்லை மகளே, நேரம் இல்லை மகளே. இது அப்ப பாடினது எழுபத்தி அந்த பாட்டு வேணும்னு சொல்லிட்டு அவர் கேட்டு இப்ப நியூ இயருக்கு ஃபோன் பண்றாரு சேலத்துல இருந்து, சார் உங்க பாட்டு என் காதுல ஒழிச்சுக்கிட்டே இருக்கு சார் ம் அப்படிங்கிறார். அப்ப நம்ம எவ்வளவு தூரத்துக்கு ஒரு மோசமான வாத்தியாரா விரும்பாத ஒரு தொழிலை நம்ம ஏத்துக்கிட்டு, அதான் நான் பிள்ளைகிட்ட சொல்லுவேன், திருப்பி எப்படி நிக்க உங்களுக்கு முன்னாடி எப்படி நிக்கிறேன், நல்ல ஒரு ஆசிரியர் நிக்கிறேனா இல்லையா? அது மாதிரி நீங்களும் நினைச்ச காரியங்களை என்ன செய்யணும், வெற்றி பெற்று காட்டணும்.
இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். என்னுடைய ஆசிரியர் அவர் வந்து இப்போ பார்த்தீங்க, அவர் வந்து தான் எழுபத்தி ஆறில் எனக்கு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு முன்னாடி நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி பாடம் நடத்தினவர். அவர் வந்து அவருடைய ஆசிரியர் சொன்னதா சொல்லுவார், ஒரு teacher learns one day earlier than the student அப்படிம்பார். ஒரு ஆசிரியருங்கிறவர் மாணவனை விட ஒரு நாள் முன்னாடி பாடம் படிக்கிறார் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஆசிரியரும் முத நாள் எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷனோட வர்றாங்களோ அதை பொறுத்து தான் அந்த கிளாஸ் வந்து வெற்றிகரமாக அமையும். அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்த சரியாக சொல்ல முடியும். அந்த அடிப்படையில் இந்த டீச்சர் அவர்களும் இந்த பிள்ளைங்களை வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து பாடம் படிக்கிற காலத்தில் டியூஷன் சொல்லி கொடுத்தாரு. இவர் வந்து மேத்ஸ் டீச்சரு இருந்தாலும் இங்கிலீஷ் வந்து ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுப்பாரு. அவர் சொல்லிக் கொடுத்த இங்கிலீஷ் தான் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு உபயோகமாயிட்டு இருக்கு. அந்த ஃபீஸ் கட்ட முடியல ஆரம்பத்துல, ஒரு மாசம் போனேன், அதுக்கப்புறம் ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொன்ன பிறகு இவர் என்ன சொன்னாருன்னா, நீ வந்துரு, வந்து உட்காந்துக்க, உனக்கு மட்டுமா தனியா சொல்லி கொடுக்க போறேன், நீ வந்து உட்காந்துக்க, ஆனா மற்றவங்கள்ட்ட ஃபீஸ் கேட்கறேங்கிறதுக்காக அதை உன்னையும் கேட்கறேன்னு நீ நினைச்சுக்க கூடாது அப்படின்னு சொன்னார். ஸோ அன்னைக்கு அவர் அப்படி சொல்லி கொடுத்த விஷயம் ஸ்கூல் முடிச்ச பிறகு எப்படியும் ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி இங்கிலீஷ் கிராமர் சொல்லி கொடுத்தாரு. அது வந்து இன்னைக்கு வரையும் நமக்கு பயனுள்ளதா இருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, என் மூலமா பல பேருக்கு, பிள்ளைங்களுக்கு, சொந்தக்கார பிள்ளைங்களுக்கு இங்கே கூட சில நேரம் நடத்தியிருக்கேன்.
லேடிஸுக்கு நடத்தியிருக்கோம். இப்போ இது இந்த நம்ம வாசல் சொன்னார் இல்லையா அந்த பிள்ளைங்க, அந்த இதில் கூட இங்கிலீஷ் கிராமர் நான் போட்டிருக்கேன். ரொம்ப எளிமையான முறையில் அதை வந்து புரிஞ்சிக்கக்கூடிய வகையில் இங்கிலீஷ் கிராமர் போட்டிருக்கேன். இது மாதிரி பல பேருக்கு அது பயனுள்ளதாக இருக்குது. இப்போ இவர்கிட்ட படிச்சது ஒருத்தர் வந்து பிரின்சிபாலாக இருந்தாருன்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணதா சொன்னார். அது மாதிரி வெறும் சிலரை தவிர ஆசிரியர் பணிக்கு யாரும் போன மாதிரி எனக்கு தெரியல. எங்க எங்க பேட்ச்ல இருந்து பார்த்தா ஒவ்வொரு தொழிலில் இருக்காங்க. அவர்கிட்ட படிச்ச படிப்பு, அவர்கிட்ட ஃபீஸ் கட்டி படிச்சவங்க கூட இந்த கிராமரை சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு இருக்காங்களா தெரியாது. ஆனா எனக்கு வந்து அவர் ஃபீஸ் வாங்கிக்காம அவர் என்ன சொன்னாரு, அதான் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறதா நீனும் வந்து உனக்கு மட்டுமா தனியா சொல்லிக் கொடுக்குறேன்னு சொன்னாரு. அதை இன்னைக்கு வரையும் நான் வந்து ரொம்ப நன்றியோட நினைவு கூர்றேன். அதை எனக்கு மட்டும் இல்லாம பல பேருக்கு நான் அதை பயனுள்ளதா ஆக்கிட்டு இருக்கேன். குறிப்பா எங்க கம்பெனில வேலை செய்யும்போது, நான் அசோக் லேலண்ட் கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்ப வந்து அந்த சரௌண்டிங்ஸ்ல வில்லேஜஸ்ல இருக்க டீச்சர்ஸ்களுக்கெல்லாம் பாடம் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அங்க வந்து அந்த பிள்ளைங்களுக்கு நல்லா நடத்துறதுக்காக அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கோச்சிங் கொடுக்குறாங்க. அந்த டீச்சர்ஸ்களுக்கு கூட இங்கிலீஷ் கிராமர் சொல்லி கொடுக்கறதுக்காக ஒரு ஒன் வீக் என்னை வந்து அனுப்பியிருந்தாங்க. கம்பெனிலேருந்து நான் அங்கே போயிட்டு சொல்லி கொடுத்துட்டு வந்தேன். அதுமாரி இதுவரையும் பயனுள்ளதாக ஆகிட்டு இருக்கு. இனிமேலும் முழுமையாக பயனுள்ளதாக ஆகிறதுக்காக நீங்க எல்லோரும் இறைவனிடம் பிரார்த்தியுங்கள். அந்த ஆசிரியருக்காகவும் மற்ற எல்லோருக்காகவும் பிரார்த்தியுங்கள். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நன்றி.